Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரியவா அருளியதில் பகவானிடம் வேண்டும் வழிமுறைகளாக பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். பெரியோர்கள் ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒரு பொதுவான முறையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் போட்டிருக்கும் வழியில் செல்வதுதான் நல்லது. பகவானிடம் போவதற்கு இரண்டு முறைகளை வகுத்து தந்துள்ளனர். ஒன்று குரங்கு குட்டி முறை, மற்றொன்று பூனைக்குட்டி முறை. சமஸ்கிருதத்தில் குரங்கு என்பதற்கு மர்க்கடம் என்பது பெயர், பூனை மார்ஜாரம், குட்டி கிசோரம். ஆகவே இவை மர்க்கட கிசோர நியாயம், மார்ஜார கிசோர நியாயம் என வழங்கப்படுகின்றன. பூனை குட்டி போட்டால் அக்குட்டி தானாக நடந்து போகும் சக்தி பெறுகின்ற வரையிலும் அதை தாய்ப்பூனையே தன் வாயினால் கவ்விக்கொண்டு தூக்கிச் செல்கிறது. ஆனால் குரங்கு குட்டித்தான் அதன் தாயின் வயிற்றை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கும். தாய் மரத்துக்கு மரம் தாவும்போது தன் குட்டியை பற்றி யாதொரு கவலையும் கொள்ளாது. குட்டிதான் தன்னை காத்துக்கொள்ள தாயின் வயிற்றை மிகவும் இறுக்கமாக பிடித்து கொள்ள வேண்டும். இந்த குட்டிக்கு பகவான் அப்படிப்பட்ட ஒரு பிடிக்கும் சக்தியை கொடுத்திருக்கிறார். அது எதையும் பலத்துடன் பற்றி கொள்ளும். குரங்கு பிடி என்றே சொல்வதுண்டு. பக்தர்கள் சிலர் குரங்கின் வழியிலேயே பகவானை இறுக்கமாக பிடித்து கொள்வார்கள். பகவானே அருள் செய்யட்டும் என்று காத்திராமல் அவர் உதறி தள்ளினாலும் விடுவதில்லை என்று அவரை பிடித்து கொள்வார்கள். சிக்கென பிடித்தேன் என்று மாணிக்கவாசகர் பாடியுள்ளார். பக்தர்கள் கையிலிருந்து தப்ப முடியாமல் வலையில் விழுந்த மீன் போல பகவான் சிக்கிவிடுகிறார். பூனைக்குட்டி நியாயம் போல் நமக்கென்று என்ன இருக்கிறது? நல்லதோ பொல்லாததோ அம்மாக்காரி செய்கிறபடி ஆகட்டும் என்பதாக சுய முயற்சி இல்லாமல் இருப்பது. ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதால் இதை தவிர மூன்றாவதாக ஒரு நியாயத்தை சிவானந்த லகரியில் சொல்கிறார். இங்கே அவர் மனதை குரங்காகத்தான் சொல்கிறார். மனம் ஓயாமல் அலைப்பாய்வதில் அது குரங்காகத்தான் இருக்கிறது. ஆனால் சுவாமி என்னும் தாயை தானாக கட்டிக்கொள்கிற விஷயத்தில் மட்டும் நம் மனம் குரங்காக இருக்கவில்லை. ஆகவே சுவாமியே குரங்காட்டியாக வந்து இந்த குரங்கை கட்டி வைத்து கொள்ள வேண்டும் என்கிறார். என் மனதை கட்டி உன் ஆதீனத்திலேயே வைத்துக்கொள் என்று இங்கே நம்முடைய பக்தி பாவத்தை ஈஸ்வர பிரசாதமாகவே ஆச்சாரியால் விட்டு விடுகிறார்.
பகவானிடம் நாம் செல்வம், ஆரோக்கியம், புகழ் இப்படி எதை எதையோ வேண்டுகிறோம். உண்மையில் மனமானது கண்டபடி அலையாமல் அதை கட்டுப்படுத்துவதற்குத்தான் சுவாமியின் அருளை நாம் வேண்ட வேண்டும். பகவானிடம் புதிதாக ஒன்றும் நாம் கேட்டு பெற வேண்டியதில்லை. நம்மிடமே இருக்கும்படியான நம் உண்மை ஸ்வரூபத்தை நாம் அறியவில்லை. நம்முடைய உண்மை ஸ்வரூபம் ஆனந்தமயமானது, பகவானேதான் அது. அப்படிப்பட்ட நம் நிஜ ஸ்வரூபத்தை மனத்தால் மறைத்து கொண்டு ஓயாமல் துக்கப்படுகிறோம். என் உண்மை நிலையை உணர அருள்வாயாக. என்னை நான் அறியாதபடி இந்த மனசு ஆட்டி படைக்கிறது. இதை அன்பினாலே கட்டி கட்டுப்படுத்தி என்னிடம் கொடுத்தால் போதும். என் ஸ்வரூபத்தையே நான் காண முடியாமல் கெடுக்கும் இந்த கெட்ட மனப்போக்கை நீ எடுத்துப்போ. என் ஸ்வரூபத்தையே எனக்களித்து அதை காக்க வேண்டிய காவலன் நீ என்று பிரார்த்திப்போம். இது ஆச்சாரியால் கூறும் மூன்றாவது வழி. தாய் விட்டபடி என்று இருக்கும் பூனைக்குட்டி போல் பகவானை சரணடைய நமக்கு பக்குவமில்லை. குரங்காக திரிகிறது நம் மனது. ஆனாலும் குரங்கு குட்டி போல் அவனை பற்றி கொள்ளவும் நமக்கு பக்குவம் இல்லை. குரங்கு குட்டியாக இருந்து கொண்டே பூனையம்மாவின் ரட்சணையை கேட்பவர்களாக நாம் இருக்கிறோம். ஆகவே ஆச்சாரியாலின் மூன்றாவது வழியை பின்பற்றி நாமும் மனத்தை நீயே அடக்கி ஆழ்வாய் என்று பிரார்த்திப்போம். மகா பெரியவாளே மூன்றாம் வழியான ஸ்ரீ ஆதிசங்கரர் வழியை பின்பற்றும் போது நாமும் அவ்வாறே பிரார்த்தனை செய்வோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா அருளியதை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர. மகாபெரியவா சரணம்.